இன்றைக்கி நாம் கோதுமை மாவும் வாழைப்பழமும் வச்சு முட்டை இல்லாமல் நல்லா பஞ்சு போல் Pan Cake எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதை செய்கிறதுக்கு வெறும் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷமே போதும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த பஞ்சு போல் Pan Cake செய்கிறதுக்கு ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இது போல் பெரிய சைஸுக்கு இருந்தால் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. தோலை உரிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே முக்கால் கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. கூடவே எந்த கப்பால் சீனி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு ரெண்டு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே முக்கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இல்லாதவங்க ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக கட்டி இல்லாமல் வர வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்தாச்சு, காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு நல்லா ஸ்மூத்தாக கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கணும். அப்போ தான் Pan Cake நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு மிதமான தீயில வச்சுட்டு தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கோங்க. கல் சூடானதும் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. கல் ரொம்ப சூடாகணும்லாம் தேவையில்லை. ஓரளவுக்கு சூடானதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து இது போல் ஊற்றிக்கோங்க. மாவை விரித்து விடக்கூடாது. இந்த மாதிரி வண்ணமாக தான் ஊற்றி எடுக்கணும். இப்போ இது வெந்து வர்றதுக்காக கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் சுற்றி ஊற்றிக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. கருக விட்டுறக்கூடாது. மிதமான தீயில வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வைங்க. அப்போ தான் உள்ளேலாம் சூப்பராக வெந்து வரும். பாருங்கள், கல் ரொம்ப சூடாக வேண்டாம். மாவை அதே நேரத்தில் ரொம்ப விரிச்சும் ஊற்றக்கூடாது. மாவு ஊற்றிட்டு சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போடுங்க. திருப்பி போடும்போது கவனமாக போடுங்க. கொஞ்சம் வேகாத மாதிரி தான் இருக்கும். நம்ம திருப்பி போட்டு வேக வைக்கும்போது உள்ளேயெல்லாம் அழகாக வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம Pan Cake செஞ்சுட்டோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது கூட நீங்கள் தேன் ஊற்றி நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் சீனி சேர்த்து செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் சீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக சர்க்கரை கூட தண்ணி விட்டு கரைச்சி அதை வடிகட்டி கூட நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ நான் இதை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கட் பண்ணும்போதே எவ்வளோ சாஃப்டாக கத்தி இறங்குது பாருங்கள். நல்ல சாஃப்டாக அப்படியே கேக்கோட டெக்ஸ்சர் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த தேனில் லைட்டாக முக்கிட்டு அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த Pan Cake Recipe ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். ரொம்பவே குறைவான டைமில் நம்ம செஞ்சிடலாம். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த Pan Cake Recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.